மற்றும் குடும்பத்தினருக்குவல்துறை சம்பள தொகுப்பு விபத்து காப்பீட்டு தொகையாக ஒரு கோடியே முப்பது லட்சத்திற்கான திருட்டு வழக்கில் சம்பந்தப்பட்ட இரு சக்கர வாகனத்தை மீட்டு காவல்நிலையம் சென்று கொண்டு வாகன விபத்தில் உயிரிழந்த சிறப்பு உதவி அவர்களின் மனைவி திருமதி கற்பவள்ளி மற்றும் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு அரசு வழங்கும் கடல் தொகையான இருபது லட்சத்திற்கான வழங்கப்படுகிறது காவல்துறையில் இந்த ஆண்டு கருணை அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட அறுபத்தி ஐந்து தகவல் பதிவு உதவியாளர்கள் வரவேற்பாளரும் நேரிலும் காணொலி வாயிலாகவும் இந்நிகழ்ச்சியில் இணைந்துள்ளனர் அவர்களை நேரில் வந்துள்ள பத்து தகவல் பதிவு உதவியாளர்கள் வரவேற்பாளர்களுக்கு பணிநாயமான ஆணைகளை வழங்குமாறு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம் முதலாவதாக திரு ஜே எஸ் சரீஸ்வரன்

நந்தனா செல்லமன ஆணைகள் பெற்ற தகவல் பதவி உதவியாளர்கள் வரவேற்பாளர்களில் புகைப்படம் எடுக்க மேடை கூறுமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்ட நூற்றி பத்து அலுவலக உதவியாளர்கள் நேர காணொலி வாயிலாகவும் இணைந்துள்ளனர் அவர்களின் நேரில் வந்துள்ள பத்து அலுவலக உதவியாளர்களுக்கு கணிம ஆணையரை வாழ்குமாறு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம் முதலாவதாக திரு வை தினேஷ் பாபு திருமதி பி சுபனிகா कलिजी लिरिना, कलिबी इंटिकाब, कलिए अज्ञानेंद्र एंड्रिड, कलिएस लियारत अफ्रीड

பணி நியமன ஆணைகள் பெற்ற அலுவலக உதவியாளர்களை புகைப்படம் எடுக்க மேலேக்கு தோறுமாறு மறு காவல் வீரமரணம் அடைந்த மற்றும் விபத்துக்குள்ளான காவல் அலுவலர்கள் மற்றும் ஆயினர்களின் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு அரசு வழங்கும் தருணைத் தொகை மற்றும் காவல்துறை சம்பளத்தொகுப்பு விபத்து காப்பீட்டுத் தொகைக்கான காசோலைகளையும் பணி நியமன ஆணையையும் வழங்கிய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு காவல்துறை மற்றும் காவல்துறை குடும்பத்துறையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்நிகழ்ச்சியின் நிறைவாக நன்றியை நிமிடுமாறு தமிழ்நாடு காவல்துறை இயக்குநர் படைத்தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் உள்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் வங்கிகளின் அதிகாரிகளுக்கும் மூத்த மற்றும் சக காவல் அதிகாரிகள் அவர்களுக்கும் மற்றும் காவல் ஆளுநர்களுக்கும் நேரடியாகவும் காணொலி வாயிலாகவும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பணியின் போது உயிர் காவல்துறையினரின் குடும்பத்தினருக்கும் தனி அடிப்படையில் பணியான ஆணைகளை பெற்ற காவல்துறையினரின் வாசலாளர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினருக்கும் முதற்கனியான மாற்றத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் காவலர் வீரவணக்கனான் தங்கள் கடமையை நிறைவேற்றும் போது உயிரை அர்ப்பணித்த நம் காவல்துறை வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் புனிதமாம் அவர்களின் தியாகம் நம் சமூகத்தின் பாதுகாப்பிற்கான அடித்தளம் தமிழ்நாட்டில் காவலர் வீர வணக்க நான் நிகழ்வில் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் கலந்து கொள்வது இதுவே முதல் முறையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது இந்நிகழ்வில் தங்களின் வருகையால் எங்களை பெருமைப்படுத்திய பெருமைப்பட வைத்தமைக்கு எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது மேலும் எங்கள் காவலர் காலர்களின் தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் போட்டும் வகையில் அஞ்சலி செலுத்தியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்நிகழ்ச்சியில் கண்ணிய அடிப்படையில் பனியின் உயிரிழந்த காலர்களின் நூத்தி எழுபத்தி ஐந்து வாடித்தாளர்களுக்கு தாங்கள் வைத்த பணி நியமன அமை அக்குடும்பத்தினருக்கு ஒரு புதிய மகிழ்ச்சி பாதுகாப்பு மற்றும் உற்சாகத்தை அளிக்கும் ஒரு ஒளிப்பதிலாகும் அவர்களில் இருபது பேருக்கு தற்போது பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பித்ததற்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடு காவல்துறை சார்பாகவும் மற்றும் காவல்துறை குடும்பத்தினர் சார்பாகவும் நான்கு முக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் உயிரிழந்த காவல்துறையினர் குடும்பத்திற்கு தமிழ்நாடு அரசு வழங்கும் தனித்தொகையையும் மற்றும் பொருளாதார ரீதியாக ஆதரவளிக்கும் ஒரு நடவடிக்கையாக அரசு ஊழியர்களின் குடும்பத்தினரின் சமூக பாதுகாப்பை கருத்தில் கொண்டு ஏழு பிரதான வங்கிகளுடன் தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் குடும்பத்தினருக்கு சம்பளத்திட்டத்தின் காவல்துறையின் குடும்பத்தினர் எதிர்காலத்தை கருத்துக் கொண்டு எடுத்து முன்னெடுப்பில் செயல்படுத்தியதற்கு அங்கு முதல் முதலமைச்சர் அவர்களுக்கு எனக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்

காவல் அதிகாரிகள் மற்றும் காவல் குடும்பத்தினரின் பனிப்பற்று மற்றும் ஆதரவு நம் மாநிலத்தின் பாதுகாப்பை உறுதி செய்கிறது அதை போற்றும் வகையில் நடைபெறும் இந்நிகழ்ச்சியில் நேரடியாகவும் காணொலி வாயிலாகவும் தந்து கொண்டுள்ள உயிரமரணமடைந்த மற்றும் பயின்போது உயிர் நிற்க காவலர்களின் குடும்பத்தினர் கல்வித் மற்றும் சம்பள தொகுப்பு காப்பீட்டுத் தொகையை பெற்ற காவலர்களின் குடும்பத்தினர் மற்றும் கணி அடிப்படையில் பணி நியமன அணைகளை பெற்ற காவலர்களின் வாரி வாரிதல் அனைவருக்கும் என தெரிவித்துக் கொள்கிறேன் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட காவல்துறை மூத்த அதிகாரிகள் மற்றும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சக காவல்துறை அதிகாரிகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை துறை நண்பர்களுக்கு தமிழ்நாடு காவல்துறை சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் காவல்துறையின் நலன் சார்ந்து மாண்புமு தமிழ்நாடு முதலமைச்சரையும் மேற்கொண்டு வரும் இத்தகைய பல்வேறு முன்னெடுப்புகள் காவல்துறையின் மேலும் திறம்பட பணியாற்ற ஊக்கமைப்பதாக அமையும் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒருவரை அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் ग्रेजुएटले भने लञ्जुले मिन्ट तमिलनाडु गावप्ले एयरपोर्टबाट उड्ने तरिका मछा मछा मछा